அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்களுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் கற்பிப்பதற்கு சிலரை அனுப்பி வையுங்கள் என கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்சாரிகளில் எழுபது பேரை அனுப்பியுள்ளார்கள். அவர்கள் குர்ஆன் அறிஞர்கள் எனப்படுவார்கள். அவர்கள் போய் செல்வதற்கு முன்பே அக்கூட்டத்தினர் அவர்களை வழிமறித்து கொன்றுவிட்டனர். அவர்கள், இறைவா, நாங்கள் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கிறோம், நீயும் எங்களை பொருந்துவாய் என எங்கள் நபியிடம் தெரிவித்துக்கொள் என்று கூறினார். அந்த காலத்தில் சகாபாக்கள் மார்க்கத்திற்காக உயிரை கூட இழந்துள்ளார்கள். ஆனால் இன்று இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேறியுள்ள புதுமைகளையும் இணை வைப்பு போன்ற கொடுமையான செயல்களை மக்களிடமிருந்து வெளியேற்ற என்ற நடவடிக்கை எடுத்தார்கள் இந்த இளைஞர்கள். அதை விடுங்கள், இஸ்லாத்தின் அடிப்படையாவது படித்திருக்கிறார்களா என்று யோசித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே. இனி வரும் காலங்களில் குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றும் சமுதாயமாக இளைஞர்கள் சமுதாயம் மாற வேண்டும் என்று துவா செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி மதுரையில் தென் மாவட்டம் இணைத்து நடத்தும் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு இளைஞர்கள் எழுச்சி மாநாடு மதுரையில் அன்மை அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.